கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே கர்த்தர் தாமே தம்முடைய பரிபூர்ண நன்மைகளினால் உங்களை நிரப்பி நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளவும் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Mary Jones. இவருடைய பிறப்பு 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1784. இவருடைய இறப்பு 28ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1864ஆம் ஆண்டு. இவருடைய நாடு வேல்ஸ். இவருடைய தரிசன பூமியும் வேல்ஸ். வேல்ஸ் நாடு சிறுமி ஜோன்ஸ்கோ கொள்ளை ஆசை. என்ன ஆசை? சொந்தமாக ஒரு வேதாகமம் வாங்க வேண்டும். அந்நாட்களில் வேதாகமம் கிடைப்பது மிகவும் அரிது. அப்படி கிடைத்தாலும் ஏழைகள் அதை வாங்க முடியாது. விலையோ மிகவும் அதிகம். மேரி ஜோன்ஸோ பரம ஏழை. அப்படியானால் வேதாகமத்தை எங்கனும் வாங்க முடியும்? ஒரு பெரிய கேள்விக்குறி. 6 ஆண்டுகள் கடந்தன. உள்ளத்தின் வாஞ்சை வளர வளர தான் சேமித்து வைத்திருந்த பணமும் உயர்ந்தது, ஆவலும் வளர்ந்தது. ஒரு நாள் மகிழ்ச்சி பொங்க துள்ளி குதித்தாள் Mary Jones. வேதாகமத்திற்கான பணம் சேர்ந்து விட்டது. உடனே 25 மைல்கள் தூரத்தில் உள்ள தாமஸ் சார்லஸ் என்ற போதகரிடத்தில் வேதாகமம் இருப்பதை அறிந்து அதிகாலமே உற்சாகத்துடன் தன் நடைப்பயணத்தை துவங்கினாள். 25 மைல்கள் வெறும் கால்களோடு நடந்தாள். பெரும் மகிழ்ச்சி. இடி விழுந்தது போல மேரிக்கு ஏமாற்றம் அங்கே காத்திருந்தது. வேதாகமம் இல்லை என்ற பதிலை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். போதகரின் மனம் உடைந்தது. வேதாகமத்திற்காக ஒரு சிறுமியின் வாஞ்சையும் அவளின் பிரயாசமும் தாமஸ் சார்லஸுடைய உள்ளத்தை உடைத்தது, அசைத்தது.
தான் உபயோகப்படுத்துவதற்காக வைத்திருந்த அழகிய வேதாகமம் ஒன்றை எடுத்து வந்தார். மேரியின் கையில் கொடுத்தார். தன் கண்களை நம்ப முடியாதவளாய் போதகரை உற்று பார்த்தாள். அவள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஊரை நோக்கி ஓடோடி வந்தாள். உறவினர்களையெல்லாம் அழைத்தாள். உற்சாகத்தால் நிறைந்தாள். வேதாகமத்தை உரக்க வாசித்தாள். மேரியின் வாஞ்சையும் ஆர்வமே அந்த நாட்களிலே சர்வதேச வேதாகமம் சங்கம் தோன்ற காரணமாயிற்று. வேதாகமம் கிடைக்க பெறாத மக்களுக்கு வேதாகமத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சர்வதேச வேதாகம சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு என்று அநேக மொழிகளிலே அநேக மக்களுக்கு வேதாகமம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த மேரி ஜோன்ஸுடைய வாழ்க்கை, அவள் வேதாகமத்தின் மீது கொண்டிருந்த வாஞ்சை அதற்கு காரணமாயிற்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்று நமக்கு வேதாகமம் மிக எளிதாக நமக்கு கிடைத்து விடுகிறது. வேதாகமம் புத்தக வடிவிலும் நம் கரங்களில் இருக்கிறது. நாம் மொபைல்களிலே, கம்ப்யூட்டர்களிலே, இன்னும் பல விதத்திலே வேதாகமத்தை நாம் வைத்திருக்கின்றோம். அந்த அளவுக்கு இந்த நாளிலே நாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த வேதாகம் கிடைக்க பெறாத காலத்திலேயே, வாங்க முடியாத நிலையில் இருந்த பொழுது கூட வேதாகமமே தன் உயிர் மூச்சு என்று 6 ஆண்டுகள் காத்திருந்து பணத்தை சேமித்து அந்த வேதாகமத்தை வாங்கி அதை வாசித்து உற்சாகம் அடைந்த இந்த மேரி ஜோன்ஸுடைய அந்த உள்ளத்தின் வாஞ்சை இன்று நமக்கு வேதாகமத்தை வாசிப்பதில், அதில் உள்ள காரியங்களை தெரிந்து கொள்வதில், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில் நாம் ஆர்வம் காட்டுகிறவர்களாயிருக்கிறோமா? வேதாகமம் எல்லா வழிகளிலும் கிடைக்க பெற்றிருக்கிற நாம் அதை உரிய வகையில் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அதனுடைய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னும் அநேக மொழிகளில் வேதாகமம் அச்சிடப்படவில்லை. அதற்காக ஜெபிப்போம், அதற்காக முயற்சிகளில் ஈடுபடுவோம், அதற்காக உதார்த்துவமாக கொடுத்து இந்த வேதாகமம் மொழிபெயர்ப்பு ஊழியங்களுக்காக நாம் ஆதரவு கரம் நீட்டி நாம் அதற்கு ஒரு ஊன்று கோலாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தியானத்துக்கான வேத பகுதி உபாகமம் 26ஆம் அதிகாரம், உன்னத பாட்டு 6ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 21, 22. இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.